Aanmiga Ula சேனலை பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த டீனேஜில் பரு வந்தால் வந்துட்டு போதுங்க, இப்போ அது ஒரு பெரிய மேட்ரா அப்படின்னு நீங்கள் எல்லோரும் நினைக்கலாம். பெரிய மேட்ரு என்ன மேட்ரு அப்படின்னா, தேவை இல்லாததெல்லாம் வரும். ஆனால் அப்போ செய்கிற தப்பெல்லாம் வந்துட்டு தெரிஞ்சே செய்கிறது. ஏன்னா அந்த வயசில் எல்லாம் தெரிஞ்சு தானே இருக்கும். ஸோ போயிடக்கூடாது, போயிட்டவங்க ரெக்கவர் ஆகிறது கஷ்டம். அதனால தான் சில பேர் பார்த்தீங்கன்னா டீனேஜில் வந்து பார்த்திங்கன்னா எஜுகேஷனில் பிரேக் ஆகிடுறாங்க. அதனுடைய வெளிப்பாடு வந்துட்டு ஓவராக பண்ணும்போது அவங்களுக்கு அதனுடைய எக்ஸ்போஸ் தான் வெளியே அந்த பருவாக வருது.
மச்சம் வந்து குறிப்பிட்ட இடங்கள்ல இருக்கலாம், இருக்கக்கூடாது, அதை வச்சு நிறைய கால்குலேஷன் சொல்றாங்க சார். அதே மாதிரி நீங்க மறு பத்தி சொல்லும் போது மனசுக்குள்ள ஒரு பயம் வருது.
மச்சம் வந்து நமக்கு வந்து அஃபெக்ட் எஃபெக்ட், அதாவது அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் இல்லை, அவ்வளோதான். அதிர்ஷ்டம் இல்லை அதிர்ஷ்டம் இல்லைன்றதெல்லாம் கிடையாது. அதனால் அஃபெக்ட்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் மறு அப்படி கிடையாது. தெரிஞ்ச இடத்துல வந்தாலும் பாதிப்பு, தெரியாத இடத்துல வந்தாலும் பாதிப்பு. ஏன்னா அது முடிஞ்ச வரைக்கும் நமக்கு கண்ணுக்கு காட்டாத இடத்துல தான் அதிகம் இருக்கும். ஸ்லைட்டாக ஸ்லைட்டாக தான் இருக்கணும். கொஞ்சம் ஹெவியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாது, லைட்டாக இருந்தால் சப்போர்ட் பண்ணும், அது அதிர்ஷ்டமாக மாறும். சிவ சிவ நம நம நமோ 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 தியாயா ஹரிஹரி சிவ சிவ நம நம நமோ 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 தியாயா. இந்த மந்திரத்தையே நீங்கள் சொல்லலாம். சிவ மந்திரம் அது.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். பரு மரு அப்படின்னா என்னங்க? இதற்கும் மனித வாழ்க்கைக்கும் சம்பந்தம் இருக்கா? இதற்கும் எண் கணிதத்திற்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்கா? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம கூட நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஃபார்மேட் நியூமராலஜியின் தந்தை டாக்டர் மகாதன் சேகர் ராஜா அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், மனித வாழ்க்கையில இருக்கக்கூடிய, அதுவும் இந்த அடோலசன்ட் ஏஜ்ல இருக்கக்கூடியவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா பரு மரு. இது வந்து ஒரு சிலருக்கு தான் நிறைய அளவுல இருக்கு, ஒரு சிலருக்கு கிடையாது இல்லைங்களா? சோ எனக்கு ஒரு சந்தேகம் என்ன தோணுதுன்னா, இதற்கும் அந்த மனிதனுடைய karma, அந்த ஃபேட், அவனுடைய வாழ்க்கைக்கும் உங்களுடைய ஃபார்மேட் நியூமராலஜிக்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்கா?
பொதுவாக பருவ மறு என்னங்க, பருவ மறுன்னு அப்படி சொல்கிறீங்களேனாக்கா, பருங்கிறது வந்து டீனேஜி நேரத்தில் எல்லாத்துக்கும் வரும், கண்டிப்பாக வரும் போகும். அது சில பேருக்கு வந்து நல்லா பட்டவர்த்தனமாக தெரியும், டக்கு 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 அது ஃபுல்லாக ஃபுல்லாக தெரியும். சில பேருக்கு ஒன்று ரெண்டு தெரியும். சில பேருக்கு வரவே வராது. அது வராமல் இருக்கும், வந்தே ஆகணும்னு கிடையாது, வராமல் இருக்கும். இந்த டீனேஜில் பரு வந்தால் வந்துட்டு போதுங்க, இப்போ அது ஒரு பெரிய மேட்ரா அப்படின்னு நீங்கள் எல்லோரும் நினைக்கலாம். பெரிய மேட்ரு என்ன மேட்ரு அப்படின்னா, டீனேஜுங்கிறது வந்துட்டு ஒவ்வொரு மனிதனுக்கும் மிகவும் கவனமாக அவங்களும் இருக்கணும், அவங்கள தாண்டி அவங்க பேரண்ட்ஸும் இருக்கிறாங்க, இருப்பாங்க, இருக்க வேண்டும். நம்மளை இண்டிகேஷன் செய்து நம்மளுடைய உடலில் வந்துட்டு அமைப்புகள் அந்த காலகட்டத்தில் இந்த வண்டி போகிற மாதிரி, ஃப்ளைட்டில் டேக் ஆஃப் மாதிரி, வண்டி போகும்போது காரில் போயிட்டு போது டாப் கியர் போடுறோம் பாருங்கள், அதே மாதிரி நம்ம வழக்கமாக வர்றதுல இருந்து நம்ம உடலுக்குள்ளே ரியாக்ஷன் வந்துட்டு கெமிஸ்ட்ரி கொஞ்சம் மாறும்.
அப்போது சிந்தனைகள் செயல்பாடுகள் எல்லாம் நம்மளை மீறி அதிகமாக போகுது. சிந்திக்கிறது அதிகமாக இருக்கும், பேசுகிறது அதிகமாக இருக்கும். ஒரு படி மேலே போனால் சில பேர் நான் கடவுளே நான் நம்ப மாட்டேன்பாங்க. அந்த ஏஜில் எல்லாமே சொல்கிறது தான். கடவுள் வந்தால் காட்ட சொல்லு, அப்போ தான் நான் நம்புவேன், இப்படிலாம் பேசுகிறதெல்லாம் வரும். எதெல்லாம் வந்து முரண்பா முரண்பட்டு முரண்பாடான கேள்விகள்லாம் வரும். அது டீனேஜ். மனுஷனுக்கு ரெண்டு இடத்துல அது மாதிரி பிரச்சனை வரும். ஒன்று டீனேஜில் எல்லாத்துக்குமே வரும், ஒழுங்கு ஃபுல்லாக இருக்கிறவங்களுக்கு. அது வயதுக்கு அந்த தெரியாத காலத்தில் பேசுவோம். ஆனால் எல்லா விஷயம் தெரிஞ்சு ஒரு முறை பேசுவோம். அது எப்போ தெரியுமா? நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இப்பவும் ப்ராப்ளம் வரும் எல்லாத்துக்கும். அந்த காலத்தில் அந்த நேரத்தில் தேவை இல்லாததெல்லாம் வரும். ஆனால் அப்போ செய்கிற தப்பெல்லாம் வந்துட்டு தெரிஞ்சே செய்கிறது. ஏன்னா அந்த வயசில் எல்லாம் தெரிஞ்சு தானே இருக்கும். கரெக்டாக middle of the age, bone of the age, நல்ல முதுகெலும்பு உள்ள காலகட்டம். இந்த ஏஜ் தெரியாதது. அதனால் உங்களுக்கு வந்து டீனேஜில் வந்துட்டு உங்களை வந்துட்டு இண்டிகேஷன் கொடுக்குது, கேர்ஃபுல்லாக இருங்க, தவறான வழியில் நீங்கள் போயிடாதீங்கன்னு சொல்லக்கூடிய அது ஒரு இண்டிகேஷன். ஸோ போயிடக்கூடாது, போயிட்டவங்க ரெக்கவர் ஆகிறது கஷ்டம். அதனால தான் சில பேர் பார்த்தீங்கன்னா டீனேஜில் வந்து பார்த்திங்கன்னா எஜுகேஷனில் பிரேக் ஆகிடுறாங்க. டீனேஜில் எஜுகேஷனில் இருந்துட்டு வேறு லைனுக்கு போயிடுறாங்க. டீனேஜிலேருந்து எஜுகேஷன் இப்படி நிறைய போகுது. அலைப்பாயும் மனசு நமக்கு வந்து அதை வந்து அறிவுறுத்துறதுக்காக சொல்லுது. அது நாம் அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடக்கணும். அதுதான் டீனேஜில் அதனுடைய வெளிப்பாடு வந்துட்டு ஓவராக பண்ணும் மூலம் அவங்களுக்கு அதனுடைய எக்ஸ்போஸ் தான் வெளியே அந்த பருவாக வருது. அது வரும், அது போகும். நம்மளுக்கு இண்டிகேஷன் கொடுக்குது. ரைட், பருவ சொல்லிட்டீங்க. மறு மறு என்னது? மரு நமக்கு தெரியும். ஏதாவது ஒரு பிளேஸில் வந்து அப்படி வரும், கருப்பாக வரும், இல்லைன்னா பெருசாக வரும், சம்மந்தம் இல்லாத இடத்துல கூட வரும். முகத்தில் தான் வரும்னு கிடையாது, உடம்புல எந்த பகுதியிலையும் வரும் அது. சரி, அதுவும் வந்துட்டு போதுங்க, இல்லை அப்படி நினைக்காதீங்க. அது என்னைக்கு உங்களுக்கு வந்ததோ உங்கள் லைஃப்பில் அது ஒரு பெரிய செட்பேக். அது
ஓஹோ
வாழ்க்கையில் நீங்கள் மேலே போய்கிட்டே இருக்கீங்க, திடீர் மறு உள்ளே வந்துருச்சுன்னா உங்கள் வாழ்க்கை பின்னோக்கி உங்களை இழுத்துட்டு போகுது. உங்களுக்கு அது தெரியாது. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் உங்களுக்கு நம்ம ப்ரோக்ராம் மூலம் சொல்லி கொடுக்குறது. அதை நீங்கள் எப்போ தெரிஞ்சுப்பீங்க அது உங்களுக்கு தெரியாது. அது ஒன்று தான் வரும்னு நினைக்கிறீங்க, இல்லை, உங்களையே அறியாமல் உடம்பு ஃபுல்லாக சில பேருக்கு வரும். பத்து பதினஞ்சு வரும், ஐம்பது வரும், ரெண்டு வரும், எத்தனை வருதுன்னா சொல்ல முடியாது. எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ அது ஒரு கைண்ட் ஆஃப் தோஷம்தான். அது
ஓ
உங்களை வாழ்க்கையே வந்துட்டு பின்னோக்கி அழைச்சிட்டு போய் லைஃப்பையே வந்துட்டு ஒரு கடைசி கட்டத்து வரைக்கும் கூட்டி போயிடுறது. அதனால் மறு நீங்கள் ஒன்றும் சாதாரண நினைக்காதீங்க. ஆனால் மச்சம் வேற. ரொம்ப ரொம்ப பேருக்கு அந்த மருவம் மச்சத்தை வச்சு கன்ஃபியூஸ் பண்ணிப்பீங்க.
ஓகே சார், நீங்க இந்த மச்சம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒரு சந்தேகம். மச்சம் வந்து குறிப்பிட்ட இடங்கள்ல இருக்கலாம், இருக்கக்கூடாது, அதை வச்சு நிறைய கால்குலேஷன் சொல்றாங்க சார். அதே மாதிரி நீங்க மறு பத்தி சொல்லும்போது மனசுக்குள்ள ஒரு பயம் வருது, வாழ்க்கையை வந்து மிகப்பெரிய செட்பேக்கா ஆக்கி கொடுக்கும் அப்படின்னு சொன்னீங்க. இந்த இடத்துல கண்டிப்பா இருந்தாக்க டெஃபினட்டா ஒரு செட்பேக் தான் அப்படின்னாக்க நீங்க எதை சொல்வீங்க சார்?
இல்லை, மறு எந்த இடத்துல இருந்தாலும் செட்பேக் தான், அது இந்த இடம் தான்லாம் கிடையாது.
செட்பேக் தான். ஓ
ஆனால் மச்சம் வந்து நமக்கு வந்து அஃபெக்ட் எஃபெக்ட், அதாவது அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் இல்லை, அவ்வளோதான். அதிர்ஷ்டம் இல்லை அதிர்ஷ்டம் இல்லைன்றதெல்லாம் கிடையாது, அதனால் அஃபெக்ட்லாம் ஒன்றும் கிடையாது. மறு வந்து சாரி மச்சம் வந்து பார்த்திங்கன்னா முகத்தில் எந்த பிளேஸில் இருந்தாலும் அது அதிர்ஷ்டம் தான். அது யாருக்கு வந்தாலும் சரி, முகத்தில் எந்த பிளேஸ், அதாவது கண்ணுக்கு புலப்படாத இடத்துல மச்சம் யாருக்கு இருக்கோ அவங்க அதிர்ஷ்டசாலி தான். அது ஒரு கைண்ட் ஆஃப் அதிர்ஷ்டத்தை நம்மளுக்கு பேரலாக கொடுக்கும். நம்ம கண்ணாடி வச்சு பார்த்து மச்சத்தை பார்க்குறது அது கிடையாது. நம்ம கண்ணால் எங்கே பார்க்க முடியுது அப்படின்னாக்கா பார்க்குற இடத்துல இருந்துச்சுன்னா அந்த மச்சம் அதிர்ஷ்டத்தை கொடுக்காது. பார்க்க முடியாத இடத்துல இருக்கணும், அது எங்கே வேணாலும் இருக்கலாம், எந்த பிளேஸில் வேணாலும் இருக்கலாம். அவ்வளோ பூரா உங்களுக்கு அதிர்ஷ்டம் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனால் மறு அது கிடையாது. உங்களை அதாவது நல்லா பாருங்கள், பருவும் சரி சாரி மருவும் மச்சம் ஒரே இடத்துல வராது. அதிர்ஷ்டம் கொடுக்குறவரும் அதிர்ஷ்டத்தை அடிச்சுட்டு போகிறவர் எப்படி ஒரே இடத்துல வருவார்? இவர் இருந்தால் அவர் இருக்க மாட்டார், அவர் இருந்தால் இவர் இருக்க மாட்டார். அதனால சொல்கிறேன் உங்களுக்கு வித்தியாசத்தை, அந்த வித்தியாசத்தை சொல்லி காட்டுறேன். மறு வேற, மச்சம் வேற. மச்சம் வந்தால் அதிர்ஷ்டம். சரிங்க, கண்ணுக்கு தெரிஞ்ச இடத்துல மச்சம் வந்துடுச்சு, அதனால் உங்களுக்கு பாதிப்பு இல்லை. ஆனால் மறு அப்படி கிடையாது. தெரிஞ்ச இடத்துல வந்தாலும் பாதிப்பு, தெரியாத இடத்துல வந்தாலும் பாதிப்பு. ஏன்னா அது முடிஞ்ச வரைக்கும் நமக்கு கண்ணுக்கு காட்டாத இடத்துல தான் அதிகம் இருக்கும்.
சார், இப்போ வந்து நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து மருவுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுக்குறாங்க, அதை ரிமூவ் பண்றாங்க இல்லைங்களா? அப்படி பண்றது வந்து சரியா? அப்படி பண்ணினாக்கா லைஃப்ல இருக்கக்கூடிய செட்பேக் வந்து எங்களை விட்டு போயிடுமா?
எடுக்கிறதுக்கு உண்டான வழி கூட நானே ஒரு சின்னதாக சொல்லி கொடுத்துருவேன்.
ஆ
ஏன் தலைமுடி இருக்கு இல்லைங்களா, யாரு அழகாக எடுத்தப்பட்டு எல்லாராலும் அதை செய்ய சாத்தியமானு தெரியாது. நீங்கள் டாக்டர்கிட்ட போய் எடுத்துடலாம் ஈஸியாக. அதை கரெக்டாக அந்த இடத்துல அந்த ஒரு சின்ன முடிச்சி மாதிரி போடணும், லாபகமாக அப்படி போட்டுட்டு அப்படி கரெக்டாக நிற்க வச்சு ஒரு இப்படி இழு இழுத்திட்டாங்க கட் ஆகிடும். இல்லை, அது ரொம்ப கே அதே தான் சொல்லும் போதே நீங்கள் பயப்படுறீங்க ரொம்ப.
சொல்லும் போதே வலிக்குது சார், பயமா இருக்கு. ஆமா,
அதை தான் சொல்கிறேன், கேர்ஃபுல்லாக பண்ணணும். இல்லையா முடியலன்னா விட்டுருங்க. விட்டுட்டு நேராக டாக்டர்கிட்ட போயிருங்க. ஒரு செகண்டில் அவங்க ஒரு இது ஆயின்மெண்ட் இருக்கும், அப்படி தடவாங்க, டப்புன்னு எடுத்துருவாங்க.
டாக்டர்கிட்ட போறது சேஃப். ஆ சேஃப்.
இதில் சப்ஜெக்ட்னா அதை எடுக்கணும். ஏன்னா நம்ம இதில் வரைக்கும் இந்த மருவை வந்துட்டு மச்சம் மாதிரி கம்முன்னு விட்டுடுறீங்க, விடாதீங்க.
ஆ
அதை தான் சொல்ல வந்தது. சப்ஜெக்டை நீங்கள் புரிஞ்சுக்கிறது என்னென்னா, மச்சம் மாதிரி மச்சம் வந்தால் என்ன பண்ண போகிறோம், ஒன்றும் செய்ய மாட்டோம், அதை அழிக்க மாட்டோம், அப்படியே இருந்துட்டு போகுதுன்னு விட்டுருவோம். அது அதிர்ஷ்டம் கொடுத்தாலும் ஓகே, கொடுக்கலனாலும் ஓகே, அது பெரிய மேட்ரு கிடையாது. ஆனால் மருவை அப்படி விடாதீங்க. விட்டிங்கன்னா உங்களை லைஃப்பை மேலே கொண்டே போகாது. கொண்டு போன வாழ்க்கையிலேருந்து கீழே கீழே தான் தள்ளி விடும் உங்களை. லைஃப் First class
அதை ரிமூவ் பண்ணிட்டா லைஃப் நல்லா ஆயிடுமா சார்?
வேறு லெவல் லைஃபு, எங்கேயோ போயிடலாம். நீங்கள் உங்கள் எங்கே போயிடலாம் மீன்ஸ் வந்து நீங்கள் உங்கள் உங்களுக்கு மனித சக்தி இருக்கு இல்லையா, அதில் உங்களுக்கு திறமெல்லாம் இருக்கு இல்லைங்களா. நீங்கள் இது இருக்கும்போது எவ்வளோ பண்ணாலும் வெளியே வராது. இதை எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், உங்கள் சக்தியில் நீங்கள் மேலே வந்துடுவீங்க. அது எக்ஸ்போஸ் கிடைக்க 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 நீங்கள் லைஃப்பில் மேலே வந்துடுவீங்க. உங்களை மேலே வர விடாமல் ஏதோ ஒன்று தடுக்குது இல்லைங்களா, எங்கெங்கேயோ தடுக்கலை, உங்கள் உடம்புக்குள்ளேயே இருக்குது அது.
ஆ
அவ்வளோத்தையும் எடுத்து விட்டுருங்க. அதுவும் ஒரு வகையான உங்களுக்கு வந்துட்டு எதிர்ப்பு சக்தியில் அது ஒன்று இருக்குது. இம்மிடியட்டாக ரிமூவ் பண்ணிடுங்க. வாழ்க்கை ரொம்ப ஜோராக இருக்கிறதுக்கு உங்களுக்கு நீங்களே காரணமாக இருக்கிறீங்க. ஏன்னா நம்ம நிகழ்ச்சியில் நிறைய இப்படி நிறைய இன்ஃபர்மேட்டிவ்ஸ் நிறைய கொடுப்போம், யாரும் சொல்லப்படாத நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது.
ஆமா,
ஏன்னா எந்தெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம நிறைய ஏதோ நிறைய விஷயங்கள்லாம் இன்ட்யூஷன்லேருந்து வரும், நிறைய கனெக்ஷன்லாம் எனக்கு இருக்குது இங்கேருந்தெல்லாம் அங்கேருந்துலாம் தர வச்சு உங்களுக்கு வந்து நிறைய கொடுக்குறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா. அதனாலதான் சார் நான் எப்பவுமே சொல்வேன், நீங்க வந்து வெற்றி வாழ்க்கைக்கான என்சைக்ளோபீடியா அப்படின்னு. ஏன்னா பருவமரு ரொம்ப சின்ன சாதாரண விஷயம் தானே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா நம்ம வாழ்க்கையில நாளைக்கு வரக்கூடிய விஷயங்கள், ப்ராக்ரஸ் என்ன இருக்கு, செட்பேக் என்ன இருக்கு, இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஒரு இன்ட்யூஷனா, ஒரு சமிக்கையாக இதெல்லாம் நமக்கு வந்து இறைவனால கொடுக்கப்படுது அப்படின்னு தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. அதை ரிமூவ் பண்றதா இருந்தாக்க தயவு செய்து டாக்டர்கிட்ட போயிட்டு, கரெக்டான டாக்டர் கிட்ட போயிட்டு கரெக்டான முறையில ரிமூவ் பண்ணுங்க. அது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். ஆஹ் சார், அதே மாதிரி இன்னொரு ஒரு ஒரு நம்பிக்கை என்ன இருக்கு அப்படின்னாக்கா, இது உண்மையானு எனக்கு தெரியல, இந்த ஸ்குவிண்ட் ஐஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப அதிர்ஷ்டமாக அவங்க வாழ்க்கை இருக்கும் அப்படின்லாம் சில பேர் நம்புறாங்க. இது உண்மையா?
திருப்பி சொல்லுங்கள்.
அந்த ஸ்குவிண்ட் ஐஸ், அந்த மார்க்கண் இருக்கும் இல்லைங்களா, கொஞ்சம் வேற மாதிரி கண்ணு வந்து ஒரு இடம் பாக்குறாங்கனாக்கா கரெக்டா பார்க்காம கொஞ்சம் கிராஸ்ல பாக்குற மாதிரி, இது வந்து இயற்கையிலேயே இருந்ததுனாக்க அந்த குழந்தை அந்த குடும்பத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய வரம் அப்படின்னு இன்னைக்கும் கூட ஒரு நம்பிக்கை இருக்கு. அது உண்மைதானா?
அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய அளவுகோலை பொறுத்து இருக்குது. சில பேருக்கு கேட்டை கூட இருக்கும் இல்லைங்களா?
ஆஹ் கண்.
ஆமாம், கேட்டை கண்டிப்பாக அது அது கண்டிப்பாக ஒரு பெரிய லெவலில் கொண்டு போய் கொடுக்காது. நீங்கள் சொல்கிற மாதிரி சின்னதாக ஸ்லைட்டாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து ஃபேவரபுளாக இருக்கும். அதுவே கொஞ்சம் டூ ஹெவியாக இருந்ததுனாக்கா உங்களுக்கு பெருசாக ஹெவியாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாது. அது அதிர்ஷ்டமாக மாறாது, நார்மலான லைஃபாகவே இருந்து போயிடும்.
ஓகே.
ஸ்லைட்டாக ஸ்லைட்டாக தான் இருக்கணும். கொஞ்சம் ஹெவியாக இருந்துருச்சுன்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாது, லைட்டாக இருந்தால் சப்போர்ட் பண்ணும், அது அதிர்ஷ்டமாக மாறும். கேட்டை ஒரு காலம் உங்களை வந்து கேட்டை இருந்துச்சுன்னா உண்மையை சொல்ல போனோம்னாக்கா உங்களுக்கு தேவையில்லாத சிந்தனைகள் எண்ணங்களை உங்களுக்கு டைவர்ட் பண்ணி உங்களை வந்துட்டு மைண்டையே கரப்ட் பண்ணிடும் அது.
ஓ,
ஆமாம், அது வந்து அந்த மாதிரி ஒரு இது. ஆனால் இதெல்லாம் வந்துட்டு
ஆனா இயற்கையிலேயே அப்படி இருக்குன்னா என்ன பண்ண முடியும் சார்? கேட்டா இருக்கு அப்படின்னாக்க
அதான் அப்போ அப்போ நம்ம இப்போ கரெக்ட் பண்ணுதுனாக்கா அதை சரி பண்ணுறதுக்கு என்ன வழியை தேடிக்க வேண்டியதுதான்.
என்ன பண்ணணும் சார்? இப்போ ஒருத்தருக்கு அப்படி இருக்கு, அவங்க என்ன பண்ணணும் சார்? அவங்களுக்கு வாழ்க்கையில வெற்றி வேணும், அப்ப என்ன பண்ணலாம்?
அதான் கேட்டையும் நம்ம மாற்ற முடியாது, அது ஃபிக்ஸடு. அது அதுக்காக அதை போய் ரிமூவ் பண்ணி வேறு ஃபிக்ஸ் எல்லாம் பண்ண முடியாது.
ஆ
அப்போது நம்ம சேஃபராக இருக்கணும் அப்படின்னாக்கா ஒன்றே ஒன்று தான், ஸ்பிரிச்சுவலில் தான் நம்மளை போய் டைவர்ட் பண்ணிக்கணும்.
வேறு வழி ஸ்பிரிச்சுவல்ல அப்படின்னு கேட்டிங்கனாக்கா சிவ வழிபாடு வச்சுக்கிறணும்.
ஆஹ் என்ன பண்ணணும் சார் ஸ்பிரிச்சுவலா?
ஒரு மந்திரத்தை எடுத்துக்கணும், சிவ மந்திரத்தை எடுத்துட்டு எப்பவுமே அந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிச்சுக்கிட்டே இருந்துச்சுனாக்கா அந்த அந்த தேவையில்லாத சக்தியை வந்துட்டு உங்களை வந்துட்டு வேலை செய்ய விடாது.
ஏதாவது ஒரு மந்திரம் சொல்லி கொடுங்களேன்.
சிவமந்திரம் இதுவே சொல்லலாம் நீங்கள். ஹரிஹரி சிவ சிவ நம நம நமோ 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 தியாயா, ஹரிஹரி சிவ சிவ நம நம நமோ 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 தியாயா, இந்த மந்திரத்தையே நீங்கள் சொல்லலாம். சிவ மந்திரம் அது. நீங்கள் இதை உச்சரித்தாலே போதும். ஸோ உங்களுக்கு வந்துட்டு இதுதான் வேலை செய்யும், அது டம்மி ஆகி போயிடும். ஸோ இப்போது கேட்டை வந்து உங்களுக்கு வேலை செய்யாது, இது பவர்ஃபுல்லாக இருக்கும்.
ஆ எஸ் சார். இப்போ வந்து நம்ம வாழ்க்கையில சக்சஸ் அப்படிங்கும் போது நம்ம என்னதான் ரொம்ப ஹார்ட் ஒர்க்கை போட்டு முயற்சி செய்தாலும் கூட சார், நம்ம அதாவது கால் ஒரு அடி ஏறினாக்க ரெண்டு அடி சறுக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஜான் ஏறினா முழம் சறுக்குதுன்னு. அந்த மாதிரி வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற நபர்களுக்கு வெற்றி நோக்கி அவங்க நகர்த்தணும் அப்படின்னாக்க அதற்கு ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்களேன். இந்த மாதிரி ஒரு விஷயம் நீங்க வாழ்க்கையில டேர்ன் பண்ணீங்கன்னாக்கா உங்க வாழ்க்கையே வந்து டியூன் அப் ஆயிடும் அப்படிங்கிற மாதிரி.
பொதுவாக ஜென்ரலாக கேட்குறீங்க.
ஜென்ரலா ஆஹ்
ஆமாம், அதாவது நல்ல விஷயத்தை இல்லை, அதாவது
ஜான் ஏறினா முழம் சறுக்குது, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு கண் கலங்கி பாக்குறவங்களுக்கு.
இல்லை இப்போ சிம்பிளாக, அதாவது இது இதனால தான் அப்படின்லாம் சொல்ல முடியாது. இப்போ நான் சொல்ல வர்றது வந்து பார்த்தீங்கன்னா, சி இப்போது நம்ம வண்டி எடுக்கிறோம், காலமுறை வண்டி எடுக்கும் போகும்போது ஃபஸ்ட்டு யார் எந்த வண்டியும் டூ வீலர் இருந்தாலும் சரி காராக இருந்தாலும் சரி எடுக்கும் போகும்போது அந்த வண்டியை முதல்ல ஃப்ரண்ட்டில் மூவ் பண்ணிவிட்டு அப்புறமா வண்டியை ரிவர்ஸில் எடுங்க.
ஆ ம் ஓகே.
ஏன்னா எடுத்த உடனே ரிவர்ஸில் தான் எடுக்க முடியும் எல்லாரும். ஃபஸ்ட்டு முன்னே எடுங்க. நீங்கள் நீங்கள் எடுக்கும்போதே ரிவர்ஸில் எடுத்துகிட்டு தான் முன்ன முன்னே போவோம். நீங்கள் எடுக்கும்போதே பின்னோக்கி நான் வந்துட்டு திருப்பி முன்னோக்கி எதை செஞ்சாலும் அன்றைக்கி வந்துட்டு உங்களுக்கு அன்றைக்கி டெய்லி அதை தான் செய்கிறீங்க, நடக்காது. ஒன்று ரெண்டு, காலம்புரை எழும்பும்போது உங்கள் கையை வந்து நல்லா இங்கே ஹீட்டு கொடுத்துருங்க. ஹீட்டை கொடுத்துட்டு நேராக கண்ணில் வச்சுட்டு பார்த்துட்டு அப்படியே கண்ணாடி இப்படி இப்போ திறந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு முகம் உங்கள் முகமாகவே இருக்கட்டும். நீங்கள் உங்கள் முகத்தை பாருங்கள். இல்லையா எலும்பி நேராக நம்ம ஃபோட்டோ இருக்கும், சாமி ஃபோட்டோ, அங்கே பாருங்கள். இதை இதை தவிர்த்துட்டு நீங்கள் காலம்புரை முத முழிக்கிறீங்க பாருங்கள், அதெல்லாம் நமக்கு சப்போர்ட் பண்ணும். யாரெல்லாம் முழிக்கக்கூடாது யாரெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்கள அன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னாவே அதுவே உங்களுக்கு வந்து லைஃப்பில் வந்துட்டு தேவையில்லாத லைஃபை. சில பேர் எப்போவுமே பார்த்தீங்கன்னா சில பேர் ஒரு பிரச்சனைக்குரிய நபர் சில பேர் இருப்பாங்க. நீங்கள் டெய்லி அவங்க முகத்தில் தான் முழிக்கிற சூழ்நிலை இருக்கும். நீங்களும் பிரச்சனைக்குரிய நபராகவே கடைசி வரைக்கும் இருந்துடுவீங்க. அதனால் எந்திரிச்சோன்னு உங்கள் முகத்தை பார்த்துருங்க, இல்லை கடவுள் முகத்தை பார்த்துருங்க. வண்டி எடுக்கும்போது இதை செய்யுங்க. இந்த மூணு பண்ணாவே லைஃப்பில் சின்ன சின்ன மேட்டராக தான் இருக்கும். அதுதான் கடைசியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாத்தையும் சரி பண்ணியிருப்பீங்க. இதை சரி பண்ணாமல் இருந்துட்டால் கூட நம்ம மேலே வந்துட முடியாது. இதையும் சரி பண்ணுங்கள், லைஃப் ஸ்மூத்தாக போயிடும், சக்ஸஸாகவே கொடுக்கும்.
நிச்சயமா சார், நமக்கு சக்சஸ் கிடைக்கணும், நாம நல்லா இருக்கணும், நம்ம முன்னேறணும், வெற்றி வாழ்க்கை வாழணும்னு நம்மை தவிர வேற யாருமே நமக்காக போராட முடியாதுன்னு நினைக்க முடியாது இல்லைங்களா? அதற்கு சூப்பரான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க சார். கோடான கோடி அன்பு நெஞ்சங்கள் அனைவர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள்.
வணக்கம்.
என்னங்க எவ்வளவு சூப்பரான விளக்கங்கள் நம்ம சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? இதெல்லாம் ரொம்ப எளிமையான விஷயங்கள்ங்க. செஞ்சு பார்த்தாக்கா வாழ்க்கையில மிகப்பெரிய வலிமையான சக்சஸை நம்மால எட்டி பிடிக்க முடியும் அப்படின்னு நமக்கு எல்லாமே புரியுது. நிச்சயமா ட்ரை பண்ணி பார்க்கலாம். குறிப்பாக karma அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில வந்து நெகட்டிவிட்டி நடக்குதுன்னா அதற்கு காரணமாக நம்ம karma தான் இருக்கு அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. இந்த karma நமக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கறத ஜோசியர்கிட்ட போகாம அவங்க சொல்றதெல்லாம் நம்பாம நாமே கண்டுபிடிக்க முடியுமா? இது சாத்தியமா? ஏதாவது வழிமுறை இருக்கா? இது குறித்த விளக்கங்களை அடுத்த எபிசோட்ல நம்ம சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் என்னங்க, நான் எப்பவும் சொல்றதா, எங்கேயும் போயிடாதீங்க, எங்க கூடவே இருங்க. குறிப்பாக நம்ம Aanmiga Ula சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Aanmiga Ula சேனலை பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.